யூடியூப் தமிழ் மக்களுக்கு வணக்கங்க. இன்றைக்கி மழைநீர் சேமிப்பு பற்றின பதிவு தாங்க. இந்த மழைநீர் பார்த்திங்கன்னா நம்ம உடலுக்கு அற்புதமான சக்தி கொடுக்க வேண்டியது இருக்குங்க. ஆனால் இந்த மாதிரி நீங்கள் பாத்திரங்களை வந்து எந்த பாத்திரமாக இருந்தாலும் நீங்கள் முதல்ல சேமித்து வச்சுக்கோங்க. மழைநீரை நீங்கள் பிடிச்சி வச்சுக்கோங்க. அந்த அகலமான பாத்திரம்னா உங்களுக்கு சீக்கிரமாக உங்களுக்கு தண்ணி கிடைக்கும். இதை நீங்கள் பிடிச்சி வச்சுக்கிட்டு நம்ம இதை வடிகட்டி பயன்படுத்த எப்படி பார்த்தீங்கன்னா, ஒரு சுத்தமான காட்டன் துணி எடுத்துக்கோங்க. ஒரு லேயரு சரி வராது, ரெண்டு லேயருக்காச்சும் நீங்கள் ரெண்டு மடிப்பாக நீங்கள் போட்டு வடிகட்டிங்க. சப்போஸ் மூணு லேயராக இருந்தாலும் பரவாயில்ல, மூன்று மடிப்பாக இருந்தாலும் பரவாயில்ல, அதை போட்டு தண்ணியை பியூரிட்டியாக முதல்ல வடிகட்டிக்கோங்க. இதை வந்து நம்ம சூடுபடுத்தி தான் குடிக்கணும் அவசியமே இல்லைங்க. இந்த மூணு லேயர் போட்டு நீங்கள் காட்டன் துணியை போட்டு நீங்கள் குடிக்கும்போது எந்த ஒரு உடம்புக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் வராது. ஏன்னா இந்த மழை நீரை பொறுத்தவரையிலும் நம்ம வந்து சூடு வந்து அதிகமாக சுட வச்சு குடிக்கக்கூடாது. லைட்டான வெதுவெதுப்பான வச்சு குடிக்கலாம். நாங்களாம் அப்படியே பியூரிட்டியாக பச்சை தண்ணியை தாங்க குடிப்போம். ஏன்னா நாங்கள் மூணு லேயர் போட்டு வடிகட்டுறோம். முடிஞ்சால் அந்த மூணு லேயரை திரும்ப கூட நீங்கள் ஒரு வாட்டி வடிகட்டிக்கலாம். சுத்தமாக வடிகட்டும் போது எந்த ஒரு வைரஸும் கெமிக்கலும் வராது. இப்போ இந்த பாத்திரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா, இந்த சேமிக்க வச்சுருக்கிற பாத்திரம்லாம் பார்த்தீங்கன்னா, இந்த பித்தளை பாத்திரம், சில்வர் பாத்திரம் தாங்க கொஞ்சம் அதிக நாள் நீங்கள் வச்சுக்கலாம். மற்ற பாத்திரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா, இந்த பிளாஸ்டிக் பாத்திரம்லாம் நீங்கள் பிடிக்கலாம். பிடிச்சி ஒரு 15 டேஸ்க்குள்ளே நீங்கள் வந்து அதை காலி பண்ணிடணும். இது அது ரொம்ப நாள் நீடித்து வச்சிருக்கக்கூடாது பிளாஸ்டிக் பாத்திரம்லாம். ஏன்னா அது வேறு நமக்கு ஒரு நோய்க்கு உண்டாகும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த அலுமினிய பாத்திரமும் அதே மாதிரி தான். அதுவும் ஒரு 15 டேஸ்க்குள்ளேயே நம்ம வந்து அதை யூஸ் பண்ணிக்கணும். இல்லை சமையலுக்காகவோ இல்லை எதுக்காக யூஸ் பண்ணிக்கணும். ஆனால் நம்ம குடிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு பித்தளை பாத்திரங்கள் நல்லா சுத்தமாக வடிகட்டி நம்ம அண்டாலாம் வீட்டில் இருக்கு இல்லைங்களா, அந்த அண்டாங்களை நல்லா வடிகட்டி நல்லா அழகாக வச்சுக்கோங்க. சூப்பரான அற்புதமான ஒரு மருத்துவத்தன்மை உள்ள ஒரு நீர்னால் இந்த மழைநீர் தாங்க. எல்லா உடம்புல இருக்கிற எல்லா உறுப்புகளுமே சுத்தப்படுத்தும். மெயினாக கிட்னிக்கு வந்து உகந்த நீர் பார்த்திங்கன்னா மழை நீர் தான். எல்லாருமே சளி பிடிச்சிக்கும், அதை பிடிச்சிக்கும், அதெல்லாம் இல்லைங்க. மழை நீரை நீங்கள் வந்து குடித்து பயன்படுத்தி பாருங்கள், எந்த ஒரு பாதிப்புமே வராது. இன்னும் ஒரு எனர்ஜியே எக்ஸ்ட்ராவே நமக்கு கிடைக்கும். இன்னும் எந்த தண்ணியுமே வந்து நீங்கள் கொதிக்க வச்சாலே அதோட சக்தி ஃபுல்லாகவே போயிடும். அந்த தண்ணியை வந்து அப்படி சுட வச்சு யார் யாரெல்லாம் குடிக்கிறீங்களோ லைட்டான வெதுவெதுப்பாக தாங்க நீங்கள் குடிக்கணும். இந்த மழை நீரை நீங்கள் சூடு பண்ணணும்னு அவசியமே இல்லை. நான் சொல்கிற மெத்தடில் நீங்கள் சுத்தமாக ஒரு முறைக்கு இரு முறை நீங்கள் நல்லா வடிகட்டி வச்சுக்கிட்டாலே போதும். அது சேகரிக்கிற பொருள் பாத்திரம் தான் நமக்கு முக்கியம். ஏன்னா பிளாஸ்டிக்கை வந்து நம்ம அது அவசர தேவைக்கு பயன்படுத்திக்கலாம், சமையல் பண்ண கொள்ளவா. ஆனால் அந்த சமையல் பண்ணுறது கூட நீங்கள் அதுக்கும் ரொம்ப நாள் வச்சுருந்து யூஸ் பண்ணக்கூடாது.
இவ்வளோதாங்க. ஏன்னா என்கிட்ட இருக்கிற பாத்திரத்துக்கு ஒரு 6 மாதம் 7 மாதம் தான் என்னால் வச்சு சேமிக்க முடியும். ஏன்னா குடிக்கிறது மட்டுமே நான் பயன்படுத்துவேன். இந்த மாதிரி நீங்கள் அகலமான வாளி, அண்டா இந்த மாதிரிலாம் நீங்கள் பிடிச்சி சேமித்து வச்சுக்கோங்க. இவ்வளோதாங்க. சூப்பராக இருக்கும் இந்த குடிநீர். மழைநீர் வந்து ஒரு அற்புதமான சக்தி வாய்ந்த தண்ணி. இது எல்லாருமே யூஸ் பண்ணுங்கள், வேஸ்ட் பண்ணாதீங்க. நமக்கு வந்து வானத்துலேருந்து வர்ற ஒரு அமிர்தம் மாதிரி இந்த மழைநீர். இது எல்லாருமே சேமித்து வச்சு நீங்கள் குடிக்க பாருங்கள். எப்படிப்பட்டவங்களும் இப்போ இன்னை வரையிலும் கிராமங்களில் இதை பிடிச்சி சேமித்து வச்சு தான் குடிக்கிறாங்க. அதில் தான் அவங்க ஆரோக்கியமாக இருக்காங்க. நம்மளும் நம்ம குடிக்கலாம். தண்ணி மழைநீர் சேமித்து வச்சு குடிங்க. ஒரு நாளைக்கு ஒரு கிளாஸாவது நீங்கள் குடிக்கணுன்ட்டு சொல்கிறாங்க. ஒரு கிளாஸாவது குடித்தாதான் நமக்கு உடம்பை வந்து சுத்தப்படுத்தும். பல நோய்களுக்கு இதுவே நமக்கு ஒரு மருந்தாகும். நன்றி, வணக்கம்.